வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொல்லியிருந்தா, நான் வந்து ஹோம் சர்வீஸ் போயிருந்தேன். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஹோம் சர்வீஸ் போகும்போது அப்பார்ட்மெண்ட்டில் எடுத்த வீடியோ பாருங்கள், எவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்னு சொல்லி. இந்த சோழிங்கநல்லூர்லேருந்து நம்ம ஆவின் பூத் இருக்குல்ல, அந்த ஆவின் பூத்தால் நம்ம நேராக உள்ளே போனோம்னா இந்த பில்டிங்கள் நிறைய வரும். காசா கிரானைட்டு நிறைய அப்பார்ட்மெண்ட்டு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும். அப்பார்ட்மெண்ட்டில் இதுக்கு இவ்வளோ இருக்கான்னு சொல்லி உண்மையாகவே எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிருக்கேன். காசா கிரானைட்டுலேருந்து காசா கிரானைட் பில்டிங்கே ஒரு 6-7 பில்டிங் இருக்குங்க காசா கிரானைட். ஆனால் இந்த பில்டிங் வந்து காசா கிரானைட் கிடையாது, ராயல்ட்டி தான் இந்த அப்பார்ட்மெண்ட்டு. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அங்கே என்னோடய கஸ்டமர் ஆல்ரெடி அவங்க வேறு பள்ளிக்கரணையில் இருந்தாங்க. இப்போ வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டாங்க. சரி வந்துட்டு தான் சரி எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. நான் தெரப்பி பண்ண போயிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக அவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கு பாருங்கள். அந்த தண்ணியை பாருங்கள், அந்த தொட்டி மாதிரி கட்டி அது வந்து ரிசப்ஷன் நம்ம முன் பக்கத்தில் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி இருக்கிறதுக்கு நம்ம செக்யூரிட்டி இதை தாண்டி வரும்போது இருக்கும் இந்த விதம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது உண்மையாகவே. அவ்வளோ நல்லா நீட்டாக க்ளீனாக அங்கே ஹவுஸ் கீப்பிங் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. செக்யூரிட்டி கார்டுலேருந்து முழு பேர் நிறைய பேர் இருக்காங்க. உண்மையாகவே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு உறவுகளே. பாருங்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம அப்பார்ட்மெண்ட்டுன்னு சொல்லும்போது கட்டடங்களை தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே கட்டடங்கள் மட்டும் இல்லை, உண்மையாகவே செடிகள் மரங்கள் எல்லாம் எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ தான் இந்த அப்பார்ட்மெண்ட்டு நான் நினைக்கிறேன் ஒரு வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் தான் மரங்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாக மரங்கள்லாம் நிறைய இருக்குது. சரி, நான் தெரப்பி முடிச்சுட்டு வரும்போது தான் இந்த வீடியோ எடுத்தேன். நான் எனக்கு பார்க்கும்போது அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. இதனால் சரி இந்த வீடியோ எடுத்து சரி உங்களுக்கு ஷேர் பண்ணலாம்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ரோடுகளே பாருங்கள், ரோடெல்லாம் புதுசாக இப்போ தான் வளர்ந்துட்டு வருது பாருங்கள். பில்டிங்கெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்குள்ள காசா கிரானைட்டு அப்பார்ட்மெண்ட்டுகள் தான் நிறைய இருக்குது. எனக்கே ஆச்சரியமாக இருக்கு, இந்த அப்பார்ட்மெண்ட்டுங்க வந்ததே இல்லை. ஆனால் ஃபஸ்ட் டைம் வர்றேன் பாருங்கள். இந்த பெண்டில் வந்து வாகனங்கள் வர்றது ஆக்சிடென்ட் நடக்காமல் இருக்கிறதுக்காக அந்த கண்ணாடி போட்டிருக்காங்க. உண்மையாக அவ்வளோ சூப்பராக நல்லா நீட்டாக நல்லா இருக்கு உண்மையாக அப்பார்ட்மெண்ட்டுகள் எல்லாம். கட்டடங்கள் எல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு மாதம் கழிச்சு அடுத்த மாதம் போகும்போது அவ்வளவு முன்னேற்றங்களாக இருக்கும். அவ்வளோ பில்டிங் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. உண்மையாகவே பார்க்குறதுக்கே அவ்வளவு நல்லா இருந்துச்சு. பாருங்கள், அந்த அப்பார்ட்மெண்ட்டில் எவ்வளோ பில்டிங்களாகவே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த இடம் வந்து இவ்வளோத்துக்கு மாறும்னு நான் எதிரே பார்க்கல. உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக நல்லா இருந்துச்சு. உண்மையாகவே பார்க்கறதுக்கு அவ்வளோ இதாக இருந்துச்சு. ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்லேயும் செடிகள் வச்சுருக்காங்க பாருங்கள். செடிகள் இல்லாத அப்பார்ட்மெண்ட்டே இல்லை. ஆனால் உண்மையாகவே மரக்கன்றுகள் வளர்க்குறது நமக்கு நல்லது. நம்மளுக்கு உண்மையாகவே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த அப்பார்ட்மெண்ட் வெளியே செடிகளை வச்சு பராமரிக்கிறாங்க. செடிகளை மட்டும் வச்சா பிரச்சனை இல்லை மக்களே, பராமரிக்கிறாங்க. அதுக்குண்டே தனியாக ஆளுங்களை வச்சு தண்ணி ஊற்றுறதுலேருந்து செடிகளை அளவாக கட் பண்ணி அந்த இடத்துல புல் முளைக்காமல் அவ்வளோ நீட்டாக க்ளீனாக பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. சரி, அதான் தெரப்பி முடிச்சுட்டு வரும்போது வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். சரி, அதைத்தான் நான் எடுத்து போடலாம்னு சொல்லி இது பண்ணேன். என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க.
அப்போ தான் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் உறவுகளே. நீங்கள் இப்போ கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் என்ன மேலும் மேலும் வளர்ந்து வரத்துக்கு துணையாக இருக்கும். நீங்கள் சப்போர்ட் கொடுப்பீங்களே நான் நம்புகிறேன். பாருங்கள், உண்மையாகவே சொல்கிறேன், இந்தியா வந்து அவ்வளோ வளர்ச்சியாக வளர்ந்துட்டு வருது. பில்டிங்கள், கட்டடங்கள் அதெல்லாம் நல்லா வளர்ந்துட்டு இருக்கு உண்மையாகவே. ஓகே உறவுகளே, என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்து உங்களுடைய ஆதரவை தாங்க. இந்த எனக்கு ஏதாச்சும் நீங்கள் என்னோடய வீடியோவில் குறைகள் நிறைகள் இருந்தால் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், அப்போ கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணுறேன். ஓகேங்களா உறவுகளே, நன்றி, வணக்கம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஓகே உறவுகளே, வீடியோ முழுசாக பார்த்தீங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில்.